இந்த அணியினுடைய தலைவி ஜான்சி ராணி அவங்களுக்கு பெரிய பொறுப்பு வந்துச்சு. ஆனா இப்படி போட்ட போடுல நிச்சயமா அரசாங்கம் தான் நம்ம முடிவு பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்தாச்சு. இவங்க என்ன பேசுறாங்கிறத வச்சுதான் மாறுமா அப்படிங்கிறது முடிவு.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சந்திரசேகர் அவர்கள் சொல்லிட்டு போனாரு, விதிகளை மீறினால் விதியை மாற்ற முடியாதான். நாங்க தனிநபர் இருப்போமே, நாங்க அந்த விதிக்கே விபூதி அடிக்கிறவங்க, அவ்வளவு திறமைசாலிகள் ஒவ்வொரு தனி மனிதரும் எப்படின்னு சொல்றேன். அடுத்து காளிதாசன் என்ன சொன்னாருன்னா, பெண்கள் மேல அதீத அக்கறையா அரசாங்கத்துக்கு. என்னன்னா கேஸ் லீக் ஆச்சுன்னா போன் பண்ண ஒரு மணி நேரத்துல வந்து காப்பாத்திடுவாங்களாம். ஒரு மணி நேரம் வரைக்கும் கேஸ் லீக் ஆன அந்த இடத்துல இவர்கள் இருக்கணுமா? அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றேன்னா, கேஸ் லீக் ஆகுது என்பதை உணர்ந்து இந்த நம்பருக்கு போன் செய்ய வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு பெற்ற ஒரு பெண்மணியால் மட்டுமே அவளை வந்து காப்பாத்திக்க முடியும். ஆக எந்த இடத்துல பாத்தீங்கன்னாலும் விழிப்புணர்வு பெற்ற தனி மனிதனால் மட்டுமே விழி விபத்தில்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும். சென்னை துறைமுக ஆணையம் பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பட்டிமன்றம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பு செய்யும் சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். மற்றும் விபத்தில்லா சமுதாயத்தை உருவாக்குவது அரசாங்கமே என்ற அணியில் மிக அழகாக தங்களுடைய கருத்துக்களை பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். நான் ஏன் நன்றி சொல்றேன்னா, பக்கத்து இலைக்கு பாயாசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் எல்லார் காதுலயும் விழுந்திருக்கும். இப்படி பக்கத்து டீமுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்து விட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த அணிக்கு நான் நன்றி சொல்லாமல் என்னங்க சொல்றது? என்னென்ன பாயிண்ட்ஸ் சொன்னாங்க நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். அடுத்து எங்கள் அணியில் துவக்க பேச்சாளராக ஆரம்பித்த உமா அம்மா அவர்கள் மிக சிறப்பாக புள்ளி விவரங்களை எடுத்து வைத்தார். அடுத்து வந்த ராஜ்குமார் சிவன் அவர்கள் பன்னெண்டு மணிக்கு மேல விபத்து நடக்குது, காரணம் என்ன புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை மிக அழகாக பதிவு செய்த அனைவரும் சிந்திப்போமாக இது குறித்து ஆஹ் பூனைக்கதை ஒன்று சொல்லி சொல்ல வந்த விஷயத்தை மிக அழகாக சாதுரியமாக சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற குமுதா செல்வமணி, இந்த மூவருக்கும் எங்கள் அணியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நடுவர் அவர்களே, நாள் ஒன்றுக்கு, அதாவது வருடத்திற்கு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு லட்சத்திற்கு அதிகமாக விபத்துக்கள் நிகழ்கிறது. இந்த விபத்துக்களுடன் கூட தொழிற்சாலையில் ஏற்படும் விபத்துக்கள், தொழில்நுட்ப கோளாறால் ஏற்படும் விமான விபத்துக்கள், ரயில் விபத்துக்கள், கவனக்குறைவால் ஏற்படும் இல்லங்களில் ஏற்படும் விபத்துக்கள் ஆக எல்லா விபத்துக்களும் சேரும். இந்த விபத்துக்களின் மூல காரணம் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் சற்று சிந்தித்தோமேயானால், தனி நபரின் தவறு, அலட்சியம் மற்றும் விழிப்புணர்வு இன்மை. என்னடா இவங்க தனிநபரின் தவறு, அலட்சியம், விழிப்புணர்வு இன்மை, அதனால் விபத்து நடக்கிறது என்று சொல்றீங்க. ஆமாங்க ஐயா, நீங்க சொன்னீங்க உயரமா இருக்கிறவங்களும் சிவப்பா இருக்கிறவங்களும் பொய் சொல்ல மாட்டாங்க. எங்க அணியில இருக்கிற நாங்க யாருமே பொய் சொல்ல மாட்டோங்க. உங்களை மாதிரி கட்டாத பாலத்தை கட்டணும்னு சொல்றதும் போடாத ரோட்டை போடணும் சொல்றதும் எங்க வழக்கம் இல்லை. இது போன்ற ஒரு சில தனி மனிதர்கள், இவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, பைக்குல ஏறி பண்ணுற ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி, பத்திரமா போகணும்டா நீயும் வீட்டுக்கு, நீ தவறி பாதை தவறி விழுந்து விட்டா போகணும் சுடுகாட்டுக்குன்னு வார்த்தையால் சொன்னா பத்தாதுன்னு பாட்டின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டிய நிலையில் இருக்கும் சில நடுவர் ஐயா கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு சில தனி மனிதர்களின் விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் இவங்க என்னன்னா இஎம்ஐல வண்டியை வாங்கிட்டு யமனோடு வம்புக்கு செல்கின்ற இந்த ஒரு சில தனி மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் பல கோடி தனி மனிதர்கள் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு கிடைத்தற்கு அரிய வரமாக பெற்ற இந்த வாழ்க்கையை பாதுகாப்பு உணர்வுடன் செம்மையாக சிறப்பாக சாதுரியமாக வாழ்ந்து தொழில்துறையில் சாதனை, விளையாட்டுத் துறையில் சாதனை, என்ன அறிவியல் வளர்ச்சியில் சாதனை, எத்தனை சாதனைகள் புரிந்து பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல கோடி தனி மனிதர்களும் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். இது இன்றைய சூழல். இப்படி பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல கோடி தனி தனி நபர்களை விட்டு விடுவார். இந்த ஒரு அதாவது இந்த இஎம்ஐல வண்டியை வாங்கிட்டு விபத்துகளை ஏற்படுத்துறான்னு சொன்னல, அந்த ஒரு சில தனி மனிதர்கள் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து அலட்சியத்தை மறந்து விழிப்புணர்வு பெற்றார்களேயானால் விபத்தில்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்பதை நாங்கள் சொல்ல வருகிற கருத்து. என்ன ஜான்சி ராணி மேடம் என்ன பேசுறீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். நான் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது ஐயா. கிளாஸ் ரூம்ல பேசுறவங்க பேரை எழுத சொல்லி அந்த வேலையை என்கிட்ட தான் கொடுப்பாங்க. யாரெல்லாம் பேசுறாங்க பேர் எழுதி வைன்னு சொல்லிட்டு. எதுக்கு அவங்க அந்த வேலையை என்கிட்ட கொடுக்குறாங்கன்னா, எங்க கிளாஸ் ரூம்ல பேசுறாலே நான் மட்டும்தான். சோ என்கிட்ட அந்த வேலையை கொடுத்துட்டா கிளாஸ் ரூம் அமைதி ஆயிடும். திருடன் கையிலே சாவியை தூக்கி கொடுங்க. இப்படி அவர் சொன்னாரு, மௌலிவாக்கம் பில்டிங் இடிஞ்சு விழுந்தது தனி மனிதர்களுடைய தவறு தான். ஆமாங்க, ஒரு சில தனி மனிதர்களுடைய இந்த தவறுகள் திருத்தப்பட்டு விட்டால் இந்த சமூகம் பா விபத்தில்லாத சமுதாயமாக உருவாகிவிடும் என்பது எங்களுடைய ஆணித்தரமான கருத்து. சரி, இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்காக எவ்வளவு நல்லது பண்றீங்களே, சிந்திக்குது, திட்டமிடுது, செயல்படுது, என்னவெல்லாம் செஞ்சு இந்த சமுதாயத்தை பாதுகாக்கலாம். உதாரணத்துக்கு சொன்னாங்க வேகத்தடைன்னு. வேகத்தடைன்னு ஒண்ணு அமைச்சு பாதுகாப்பா ஆன வேகத்துல வேகமா வர வாகனங்களுடைய வேகத்தை குறைப்பது, கட்டாயம் ஹெல்மெட் அணிவது, குடி போதையில் வண்டியை ஓட்டக்கூடாது, முன்னாடி செல்ற வாகனத்திற்கும் பின்னாடி செல்ற வாகனத்திற்கும் பாதுகாப்பான இடைவெளி வேண்டும், விதிகளை மீறக்கூடாதுன்னு. அதை மேலும் சாலையோட அந்த தரத்தை வந்து மேம்படுத்துறாங்க, நான் இல்லைன்னு சொல்றேன். இவ்வளவு விதிகளை பயன்படுத்தி பின்பற்றி விபத்தில்லாத சமுதாயத்தை உருவாக்கணும் இந்த அரசு திட்டம் போடுது. நாங்கள் மறுப்பதற்கல்ல. ஆனால் சோகத்தை தரும் வேகத்தை குறைக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஒவ்வொரு தனி மனிதனிடத்தில் இயல்பாகவே இருந்தால் மட்டுமே விபத்தில்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும். நண்பர்களே, சாலை விதிகளை விடுங்க. ஒரு சில தனி மனிதர்கள் ரோட்டுக்கே வரதில்லை, அலுவலகத்திலேயே அமர்ந்து கொண்டு மேஜை நாற்காலியில் ஃபேன் கீழே அமர்ந்துவிட்டு விபத்துக்கான காரணத்தை உருவாக்கி விடுகிறார்கள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைசன்ஸ், இன்சூரன்ஸ் இவை இரண்டும் லைஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ்னு தெரியாம காப்பீடு மற்றும் எந்தவித பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாத காலாவதியான பேருந்துகளுக்கு லைசன்ஸ் கொடுத்து விடுவது. விளைவு விபத்து. நிறைய பள்ளி குழந்தைகளை கொண்டு செல்லும் பேருந்துகள் விபத்துக்குள்ளான காரணம் இதனால் தான். யோசிக்குது திரும்பி அரசாங்கம் என்ன பண்ணி இந்த நம்மளுடைய மக்களினுடைய நலனை நம்ம மேம்படுத்துவது என்று திட்டம் போடுது. மோட்டார் வாகனம் தடுப்பு, நம்ம ஆனந்த் அவர்கள் திட்டத்தை எல்லாம் வரிசைப்படுத்தினார்கள் அல்லவா? ஒரு திட்டத்தை சொல்றேன். மோட்டார் வாகன தடுப்பு சட்டம் nineteen eighty eight section one twenty nine என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனிநபர் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர் ஓட்டும் போது தலைக்கு பாதுகாப்பு கவசம் அல்லது ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும், இல்லை என்றால் அபராதம். திரும்பவும் சொல்றேன், இது போன்ற சட்டங்கள் எல்லாம் சட்டம் போட்டு மாற்றத்துக்கு மட்டும்தாங்க உபயோகப்படும். சட்டத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கி அதை நடைமுறைப்படுத்துவது தனிநபர் மட்டுமே என்பதே நாங்கள் சொல்ல விழைகின்ற கருத்து. இன்னொரு, நான் வந்து ரோட்ல வந்து தனிநபர்களா வந்து நடந்து போகும்போது அவங்க கிட்ட வந்து வண்டி இல்லை, வாகனம் இல்லை, லைசன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, ஆனாலும் விபத்து ஏற்படுகிறதுன்னு காளிதாஸ் சொன்ன மாதிரி வந்து அந்த வந்து சாலையை வந்து அவங்க வந்து விழிப்புணர்வு இல்லாம, ஏன் உங்களுக்கு சுரங்கப்பாதை போட்டிருக்கு, லிப்ட் வசதி இருக்கு, எஸ்கலேட்டர் வசதி இருக்கு, அனைத்தையும் புறக்கணித்து விட்டு சாலையை ஓடி சென்று கடக்க வேண்டியவர்கள் யார்? யார் கடக்கிறார்கள்? தனி மனிதர்கள். சோ இந்த இடத்துல நான் அதாவது முன்னாடி ஒரு வண்டி போட்டுச்சான், பின்னாடி வர தடுக்கிறானா, அந்த பக்கம் டூ வீலர் வந்துச்சான், இந்த பக்கம் ஓடிட்டான். யாராலங்க நடந்தது?
விழிப்புணர்வு இல்லாத தனி மனிதனால் நடந்தது. இந்த இடத்துல அரசாங்கம் என்ன சட்டத்தை போட்டுட்டு எடுத்துட்டு ஓடி வர முடியும்? தனி மனிதன் நீ விழிப்புணர்வு பெறவில்லை, நீ விழிப்புணர்வு பெறவில்லை, ஒவ்வொரு தனி மனிதன் பின்னால் அரசு செல்ல முடியாதுங்க. ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அரசு. ஆனால் அந்த ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வை உள்வாங்கி செயல்படுத்த வேண்டியவன் தனி மனிதனே என்பதே எங்கள் அணியின் வாதம். ஒரு அம்மா போன் பேசிட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல வந்த செய்தி, ஆட்டோமேட்டிக் கார் பார்க்கிங் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அவங்க என்ன எங்க வந்திருக்குன்னு தெரிஞ்சு சுதாரிப்பதற்குள் அந்த கேட்டு மூடிடுச்சு. வண்டியில வர கார்ல வர, அதாவது ஒரு கார் வருதுன்னா அந்த கார்ல ஒரு நபர் இருக்காங்கன்னா அப்போவே ஆக்சிடென்ட் நடக்கும். ஆனா அது உள்ள வர கார்ல வந்து எந்த நபரும் இல்லை. இந்த அம்மா வந்து பலத்த காயங்களுக்கிடையே உயிர் தப்பிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தலைக்கு போடப்படுவது எதுக்கு? ஹெல்மெட். என்ன சந்திரசேகர், நான் ஹெல்மெட்டை வந்து பாதுகாப்பா இருக்கணுன்றதுக்காக சொல்றேன். நீ எதுக்கு இந்த அவையில வந்து ஹெல்மெட் போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற? உன்னுடைய ஹெல்மெட் வேற ஒரே டிஃபரெண்டா இருக்கு. எதுக்கு ஹெல்மெட் எல்லாம் தலையில போட்டு? ஹெல்மெட் நான் கூட பாருங்க, ஹெல்மெட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், பாதுகாப்பா இருக்கணும், எடுத்து ஓரம் வச்சிருக்கோம். ஆக சொல்ல வருகிற கருத்து என்னன்னா, ஒரு பில்டிங் சொன்னாரு, பேஸ்மெண்ட் அதிகமா, பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணுமா, பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணுமா, பேஸ்மெண்ட் ஒண்ணும் வேணாங்க. ஒரு கட்டிடம் உயர்ந்து அழகாக நிற்கிறது என்றால் அந்த கட்டிடத்திற்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு செங்கல்லும் அந்த கட்டிடம் அழகாக இருப்பதற்கு துணை புரிகிறது என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால், அந்த ஒவ்வொரு செங்கலாக இருப்பது இந்த சமுதாயத்தில் வாழும் ஒவ்வொரு தனி மனிதன். இப்படி சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஒரு பறவை பறந்து வந்து ஒரு மரக்கிளையில் அமர்கிறது என்றால் அந்த பறவை அமர்வது அந்த மரக்கிளையை நம்பி அல்ல, தன்னம்பிக்கை என்ற தன்னுடைய சிறகை, இந்த மரக்கிளை எப்ப எதானாலும் பறந்து ஓடிவிடலாம் என்ற தன்னம்பிக்கை சிறகு கொண்டு அந்த பறவை அந்த மரத்தில் அமர்கிறது. அது போல இந்த சமூகத்தை விபத்தில்லாத சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னம்பிக்கை, பாதுகாப்பு பற்ற விழிப்புணர்வு இது போன்ற சிறகுகளுடன் இருந்தால் மட்டுமே அவன் வாழும் சமுதாயத்தை விபத்தில்லாத சமுதாயமாக மாற்ற முடியும் என்னுடைய கருத்தை இந்த அவையில் பதிவு செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அம்மா.